வீட்டுக்கு வெளியே போதை பார்ட்டி, தட்டி கேட்ட கூலி தொழிலாளி, கத்தியுடன் இறங்கிய கஞ்சா கும்பல், டீ கடையில் காத்திருந்த அதிர்ச்சி, புளியந்தோப்பில் கொடூரம்.
4 நாள் போராடி கூட உயிரை காப்பாற்ற முடியல சார். எங்களால் விட்டுட்டோம். எனக்கு குழந்தையும் இல்லை, அவரும் இல்லை. நான் தன்னந்தனியாக நிற்கிறேன். இந்த
சென்னை புளியந்தோப்புக்கு அருகே உள்ள குமாரசாமி ராஜாபுரம் 1வது தெருவைச் சேர்ந்தவர் சக்திவேல். 47 வயதான இவர் அங்குள்ள ஸ்டீல் பட்டறையில் கூலி வேலை செய்து வந்தார். இவரது மனைவி ஷோபா. இந்த தம்பதிக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. இதனால் இந்த குடும்பம் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வந்தது. இருந்தபோதிலும் சக்திவேல் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் சக்திவேல் டி மலர்ஸ் சாலையில் உள்ள டீ கடையில் டீ குடிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த 4 பேர் கொண்ட கும்பல் சக்திவேலை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளது. அந்த நேரத்தில் இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதலில் திடீரென ஆத்திரமடைந்த அந்த கும்பல் சக்திவேலை தாக்கத் தொடங்கியுள்ளது. அது மட்டுமின்றி கஞ்சா போதையில் இருந்த அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களால் சக்திவேலை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்துச் சென்றுள்ளது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். இதற்கிடையில் தனது கணவன் வெட்டப்பட்ட தகவல் அறிந்த மனைவி ஷோபா வீட்டில் இருந்து பதறியடித்துக் கொண்டு சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தார். அதன் பிறகு படுகாயமடைந்த சக்திவேலை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் அங்கு ICUவில் அனுமதிக்கப்பட்டு இருந்த சக்திவேல் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். அப்போது இதை அறிந்த அவரது மனைவி ஷோபாவும் உறவினர்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதையடுத்து உயிரிழந்த சக்திவேலின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு பிறகு உறவினர்களிடம் உடலை ஒப்படைத்தனர். இந்நிலையில் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பேஷன் பிரிட்ஜ் போலீசார் சக்திவேல் கொலை செய்யப்பட்டதற்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதன் பேரில் புளியந்தோப்பு குமாரசாமி ராஜா தெருவைச் சேர்ந்த நவீன்குமார், அஜித்குமார், சிலம்பரசன் மற்றும் விக்கி உள்ளிட்ட 4 இளைஞர்களை கைது செய்தனர். இதையடுத்து அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த 4 இளைஞர்களும் சக்திவேலின் வீட்டுக்கு அருகே அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். இதனிடையே மது போதையில் இருந்த இளைஞர்கள் சக்திவேலின் வீட்டுக்கு முன்பு அட்டகாசம் செய்துள்ளனர். அப்போது இதனால் கோபமடைந்த சக்திவேல் சம்பந்தப்பட்ட இளைஞர்களை தட்டி கேட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் சக்திவேலின் செயலால் ஆத்திரமடைந்த கஞ்சா கும்பல் திட்டமிட்டு சக்திவேலை வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட நவீன்குமார், அஜித்குமார் மற்றும் விக்கி ஆகியோர் மீது ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி சம்பந்தப்பட்ட 4 இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது வீட்டின் முன்பு மது குடித்ததை தட்டி கேட்டதால் கூலி தொழிலாளி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.